ஒரு வாழ்க்கையை விழித்தெழச் செய்யும் வலியை நாம் பார்க்கிறோம். அது ஆங்கரமல்ல, ஆனால் தீப்பமான நிந்தனை. இது ஒரு அரசியல் கூட்டமல்ல. இது கோஷங்கள் முழங்கும் மேடையும் அல்ல. இது வாக்கு கேட்கும் இடமும் அல்ல. இது மாற்றுத்திறனாளிகள் தங்கள் வாழ்வாதாரத்துக்காக சாலையில் உட்கார்ந்திருக்கும் ஒரு நிசப்தமான போராட்டம். கையில் கொடி இருக்கலாம், ஆனால் கண்களில் அரசியல் இல்லை. அவர்கள் கண்களில் இருப்பது ஒரு வலி, அவலம் மற்றும் நம்மை யாராவது கேட்பார்களா என்ற ஒரு கடைசி கேள்வி. ஒரு மாற்றுத்திறனாளிக்கு வாழ்க்கை என்றால் ஆடம்பரம் அல்ல. ஒவ்வொரு நாளும் அது ஒரு சவால், ஒரு போராட்டம், ஒரு தேர்வு. இன்று எப்படி வாழ்க்கை போகப் போகிறது என்ற வலி. பலருக்கு வேலை இல்லை. வேலை செய்யும் உடல் இல்லை என்பதால் அல்ல, வேலை கொடுக்க மனசு இல்லாத சமூகம்தான் காரணம். அரசு கட்டிடங்களே மாற்றுத்திறனாளிகளுக்கு எட்டாத உயரத்தில். இந்த நிலையில் அரசு வழங்கும் உதவித்தொகைதான் பல மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரே நம்பிக்கை. அந்த தொகை ஒரு உதவி அல்ல, அது அவர்களுக்கான ஒரு உரிமை. ஆனால் இன்று அந்த உரிமையை நினைவூட்ட மாற்றுத்திறனாளிகள் சாலையில் உட்கார வேண்டிய நிலை. அலுவலக வாசல்கள் மூடப்பட்டதால், மனுக்கள் அலட்சியப்படுத்தப்பட்டதால், கோரிக்கைகள் காதில் விழாததால் இந்த போராட்டம். நாம் நம்மிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும், ஒரு மாற்றுத்திறனாளி சாலையில் உட்கார்ந்து போராடுகிறான் என்றால் அது அவனுடைய தவறா, அல்லது அவனை இங்கே கொண்டு வந்து உட்கார வைத்த ஒரு அமைப்பின் தோல்வியா? இந்த போராட்டம் நேற்று உருவானது இல்லை. இது பல வருடங்களாக சேமித்து வைத்த ஒரு கோபத்தின் வெளிப்பாடு, ஒரு ஏமாற்றத்தின் வெளிப்பாடு. விலைவாசி உயர்ந்தது, உணவு விலை உயர்ந்தது, மருந்து விலை உயர்ந்தது, போக்குவரத்து செலவு உயர்ந்தது. ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை அது மட்டும் நகரவே இல்லை. இந்த நாட்டில் அனைத்தும் வளர்கிறது என்று ஸ்டாலின் சொல்கிறார். ஆனால் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கை ஏன் அப்படியே நிற்கிறது? இந்த போராட்டத்தில் உட்கார்ந்திருப்பவர்கள் அதிகம் கேட்கவில்லை. அவர்கள் கேட்பது ஆடம்பர வாழ்க்கை அல்ல, சொகுசு வசதிகள் அல்ல. அவர்கள் கேட்பது மரியாதையுடன் வாழும் உரிமை. ஒரு அரசின் உண்மையான முகம் அது நடத்தும் விழாக்களில் தெரியாது. அது மிகவும் பாதிக்கப்பட்டவர்களை எப்படி கையாளுகிறது என்பதில்தான் தெரியும். இன்று அந்த கண்ணாடியில் திமுக அரசை நாம் பார்க்கிறோம். அந்த காட்சியில் பிரம்மாண்டமில்லை, பெருமை இல்லை. அங்கே அலட்சியம் மட்டுமே தெரிகிறது. இந்த போராட்டம் ஒரு ஆரம்பம். மாற்றுத்திறனாளிகள் தங்கள் குரலை மீண்டும் மீண்டும் உயர்த்தப் போகிறார்கள். இந்த குரலை அரசு கேட்குமா, அல்லது மீண்டும் மௌனமாகிவிடுமா?
கவனமாக பார்க்க வேண்டும். ஒரு மாற்றுத்திறனாளியின் வாழ்க்கையை நாம் பெரும்பாலும் ஒரு நாளில் ஒரு காட்சியாகத்தான் பார்க்கிறோம். ஆனால் அவர்களின் வாழ்க்கை ஒரு காட்சி அல்ல. அது ஒவ்வொரு நாளும் தொடரும் ஒரு நீண்ட போராட்டம். காலை எழுந்தவுடனே ஒரு மாற்றுத்திறனாளிக்கு தினம் தொடங்குவது நம்பிக்கையோடு அல்ல, இன்றைக்கு என்ன நடக்கும், இன்றைக்கு என்ன சிரமம் வரும் என்ற கேள்வியோடுதான். பலருக்கு வேலை கிடைப்பதே ஒரு கனவு. தகுதி இல்லாததால் அல்ல, ஆர்வமில்லாததால் அல்ல, உடல் வேறுபாட்டை தகுதியோடு ஒப்பிடும் ஒரு தவறான சிந்தனை காரணமாக. வேலைக்குச் சென்றாலும் அங்கே அனுதாபம் இருக்கும், ஆனால் மரியாதை இருக்காது. சம்பளம் குறைவு, பாதுகாப்பு இல்லை, நிலைத்தன்மை இல்லை. பல மாற்றுத்திறனாளிகள் வீட்டிலேயே முடங்கி கிடப்பது சோம்பேறித்தனத்தால் அல்ல, வெளி உலகம் அவர்களை ஏற்றுக்கொள்ளாததால். போக்குவரத்து இது ஒரு சிறிய விஷயமல்ல. ஒரு சிறிய வேலைக்காக, ஒரு கையொப்பத்துக்காக, ஒரு சான்றிதழுக்காக ஒரு மாற்றுத்திறனாளி எத்தனை முறை அலுவலகம் ஏறி இறங்க வேண்டும் என்று நமக்கு தெரியுமா? மருத்துவ செலவுகள். அந்த உதவித்தொகை ஒரு போனஸ் அல்ல, ஒரு தயவு அல்ல, அது வாழ்வதற்கான அடிப்படை ஆதாரம். அந்த தொகை இன்றைய விலைவாசிக்கு போதுமா? ஒரு மாத உணவு, மருந்து, போக்குவரத்து, வீட்டு செலவு போதாது. ஒரு மாற்றுத்திறனாளியின் வலி அவன் உடலில் மட்டுமல்ல, அவன் மனதிலும் ஒவ்வொரு நாளும் ஒரு சுமையாக இருக்கிறது. நான் ஒரு சுமையா? என்னால் குடும்பம் சிரமப்படுகிறதா என்ற எண்ணங்கள். இந்த இடத்தில்தான் அரசுதான் நின்று காப்பாற்ற வேண்டும். அந்த இடத்தில் அரசின் பொறுப்பு தொடங்குகிறது. ஆனால் இன்றைய நிலை, மாற்றுத்திறனாளிகள் தங்கள் வாழ்வாதாரத்துக்காக சாலையில் உட்கார்ந்து போராடும் நிலை. இது அவர்களின் தோல்வி அல்ல, இது ஒரு அமைப்பின் தோல்வி. இந்த போராட்டம் பிச்சை கேட்க அல்ல. இந்த போராட்டம் உரிமையை நினைவூட்ட. அந்த உரிமை மறுக்கப்பட்டபோது என்ன நடக்கிறது என்பதைத்தான் இன்று நாம் பார்க்கிறோம். இந்த நிலைமைக்கு யார் பொறுப்பு?
டைட்டில் போடும்போது விலங்குகள் துன்புறுத்தப்படவில்லை என்ற ஒரு சான்றிதழ் வந்தால் தான் படம் ரிலீஸ் ஆகும். அதுக்கு இதுக்காக வந்தார். வந்ததுக்கப்புறம் அவர் பார்க்கலாம், எங்களுக்கு கடமை. இதுக்காக நான் விளம்பரத்துக்காக சொல்ல, ஏன்னா அன்னைக்கு அவர் சொன்ன வார்த்தை உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு சம்பவத்துக்காக நாங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு நன்றி கடனாக இருப்பேன் என்ற வார்த்தையை சொன்னவர் தான் இந்த ஒரு சம்பவத்துக்காக.
எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. இது ஐயன் திருவள்ளுவர் வாக்கு.
இதன் பொருள், உலகில் எந்த நன்றியை மறந்தவனுக்கும் மன்னிப்பு உண்டு. ஆனால் ஒருவர் செய்த நன்றியை மறந்தவனுக்கு என் மன்னிப்பும் இல்லை என்பதே. ஆனால் நடிகர் விஜய் தாங்கள் செய்த நன்றியை மறந்துவிட்டதாக அதிமுகவின் கடம்பூர் ராஜு அவர்கள் கூறியுள்ளார். மெர்சல் படம் வெளிவரும் சில சிக்கலை சந்தித்ததாகவும், அப்போது எங்களிடம் உதவி கேட்டதாகவும், அதை நான் தீர்த்து வைத்தேன். அப்போது நடிகர் விஜய் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நன்றியுள்ளவனாக இருப்பேன் என கூறியதாக திரு கடம்பூர் ராஜு அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசியுள்ளார். நம்முடைய சந்தேகம், நடிகர் விஜய் தன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தனது தந்தையையே தனது புகைப்படம் மற்றும் பெயரை பயன்படுத்தக்கூடாது என நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தவர். அப்படியிருக்கையில் அவர் எப்படி மற்றவர்களுக்கு நன்றியோ சுடியிருப்பார்? தன்னை நம்பி திரைக்கு படம் பார்க்க வரும் ரசிகர்கள் கூட்டத்திடமிருந்து பிளாக் டிக்கெட் விற்று அவர்களின் உழைப்பை உறிஞ்சி ஒரு ஓட்டுண்ணி போல வாழும் விஜய் எப்படி நன்றியோடு இருப்பார்? தன்னை காண வந்து இறந்து போன பொதுமக்களை காணக்கூட செல்ல முடியாத ஒரு கோழை விஜய், அவர் எப்படி நன்றி உணர்ச்சியோடு இருப்பார்? நடிகர் விஜய் ஒரு பக்கா சுயநலவாதி. அவர் தன்னை மட்டுமே நினைப்பார். மக்களை பற்றியோ இந்த மண்ணை பற்றியோ கவலையில்லாத ஒரு பண்ணையார் அரசியல் செய்யும் ஒரு சுயநலவாதி அரசியல் கட்சித் தலைவர்.